Thaiveedu, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. காபனோரொக்சைட் ஓசையின்றி உயிரை பறிக்கும் மாயப்பிசாசு. எழுதி வாசிப்பவர் கந்தசாமி கங்காதரன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரியில் டொரண்டோ பெரும்பாகத்து நகரொன்றில் குளிரான ஓர் இரவு பொழுதில் வீட்டு வாகன தரிப்பிட கதவை மூடி வைத்துக் கொண்டு வாகனத்தை திருத்திக் கொண்டிருந்த இருபத்தி ரெண்டு வயது தமிழ் இளைஞர் ஒருவர் வாகன தரிப்பிடத்தினுள் காரின் எந்திரத்திலிருந்து வெளியேறிய காபனோரொக்சைட் வாயுவினால் காவு கொள்ளப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் கருங்கடலுக்கும் கஸ்பியன் கடலுக்கும் இடையே உள்ள முன்னாள் சோவியத் குடியரசுகளுள் ஒன்றாக இருந்த ஜோர்ஜியாவில் பனிச்சறுக்கு விளையாட்டுக்கு பெயர் பெற்ற குதூரி எனும் ஊரில் தாம் பணியாற்றும் இந்திய உணவகத்தின் மாடி அறையொன்றில் உறங்கச் சென்ற பணியாளர்கள் பன்னிரண்டு பேரும் டிசம்பர் பதினான்காம் நாள் காலையில் உரிய நேரத்துக்கு துயிலளவில்லை. பதினோரு இந்தியர்களும் ஓர் உள்ளூரவருமாக பன்னிரண்டு பேரும் மீளா துயில் கொண்டு விட்டிருந்தனர். மின்தடை ஏற்பட்டிருந்ததால் இரவு முழுவதும் பெட்ரோலில் இயங்கும் மின் பரப்பாக்கி ஜெனரேட்டர் பயன்படுத்தப்பட்டிருந்தது. அதிலிருந்து வெளியேறிய காபனோரொக்சைட் இந்த பன்னிரண்டு பேரையும் பலி கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மூன்றாம் நாள் கனடாவின் அல்பர்டா மாகாணத்தின் கல்கரி நகரத்தில் ஒரு வீட்டின் நிலக்கீழ் தளத்தில் வீட்டை வெப்பமேற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் எரி உலை உள்ள அறையில் ஐம்பது வயதை கடந்த ஆண் ஒருவர் வீழ்ந்து கிடக்க காணப்பட்டார். தீயணைப்பு படையினர் வந்து வீட்டுக்குள் நுழைந்த போது அவர்களுடைய சீருடைகளில் பொருத்தப்பட்டிருந்த காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகள் ஒலி எழுப்பின. சுவாசிப்பதற்கான கருவிகளோடேயே தீயணைப்பு படையினர் வீட்டினுள் நுழைய முடிந்தது. வீட்டினுள் வீழ்ந்து கிடந்த ஆண் ஏற்கனவே இறந்துவிட்டிருந்தார். காபனோரொக்சைட் பாதிப்புக்குள்ளாகியிருந்த மேலும் மூன்று பேர் உடனடியாக அவசர சிகிச்சைகளுக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அந்த வீட்டில் ஒரு மில்லியன் துணிக்கைகளுக்கு இருநூற்று எழுபது என்கின்ற அளவில் காபனோரொக்சைட் செறிவு இருந்தது. ஒரு மில்லியனுக்கு எழுபது துணிக்கைகளுக்கு மேல் உள்ள சூழலில் மனிதர்கள் இருந்தால் காபனோரொக்சைட் பாதிப்பின் அறிகுறிகள் தோன்றும். அந்த வீட்டில் எங்குமே காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கவில்லை. இரண்டாயிரத்தி ஆறு அக்டோபரில் தமிழ்நாட்டின் சென்னையில் கடும் வெள்ளத்தில் மாட்டிக்கொண்ட காரினுள் இருந்த மூன்று கணினி பொறியியலாளர்கள் காருக்குள் காபனோரொக்சைட் நிறைந்ததால் இறந்து போயினர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் கனடாவின் சஸ்காச்சுவான் மாகாணத்தின் தலைநகர் ரெஜைனாவிலிருந்து இருநூற்று முப்பத்தைந்து கிலோமீட்டர் வடகிழக்கே அமைந்துள்ள கனோரா எனும் சிறுநகர அங்காடியொன்றின் இறைச்சி பிரிவில் பெட்ரோலில் இயங்கும் நீரை வேகமாக பீச்சி அடிக்கும் கருவியை பிரஷர் வாஷர் பயன்படுத்தி நிலத்தை கழுவி கொண்டிருந்த பதினான்கு வயது பணியாளர் சற்று தலை வலிப்பதாக உணர்ந்ததும் வெளியே ஓடிச் சென்று மயங்கி வீழ்ந்தார். பக்கத்து அல்பர்டா மாகாணத்தின் எட்மண்டன் நகர மருத்துவமனை ஒன்றுக்கு அவசர அவசரமாக வான் வழியாக கொண்டு செல்லப்பட்டதால் உயிர் பிழைத்துக் கொண்டார் அவர். அந்த இறைச்சி அறைக்குள்ளே காபனோரொக்சைடு நிறைந்திருந்ததாம். காபனோரொக்சைட் பற்றிய தெளிவு அவருக்கு இருந்ததால் வெளியே ஓடினார். அவர் வெளியே ஓடிச் செல்லாமல் உள்ளேயே மயங்கி வீழ்ந்திருந்தால் நிலைமை விபரீதமாயிருந்திருக்கும்.
மேற்கூறப்பட்ட ஐந்து சம்பவங்களும் இங்கு சொல்லப்படாத இன்னும் பல சம்பவங்களும் காபனோரொக்சைட் வாயு தொடர்பில் நாம் எவ்வளவு தூரம் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டும் அதேவேளை உலகின் எல்லா பகுதிகளிலும் இந்த வாயுவினால் ஆபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதையும் சுட்டிக்காட்டி எச்சரிக்கின்றன. குளிரான காலநிலை நிலவும் நாடுகளில் மட்டுமே காபனோரொக்சைட் ஆபத்து விளைவிக்கும் என்றில்லை. எங்களில் பலர் காபனீரொக்சைட் பற்றி நன்கு அறிந்துள்ளோம். இரவில் புளிய மரத்துக்கு கீழே படுத்தால் புளிய மரம் இரவில் அதிகமாக வெளியிடும் காபனீரொக்சைட் வாயுவினால் உயிரிழப்பு ஏற்படலாம். இதனைத்தான் ஊரில் புளிய மரத்து முனி அடித்ததாகச் சொல்வார்கள். காபனீரொக்சைட் முனி என்றால் இந்த காபனோரொக்சைட் மகாமுனி. அவ்வளவு ஆபத்தானது இது. காபனோரொக்சைட் எங்கிருந்து வீட்டுக்குள் வருகின்றது? பெரும்பாலும் உங்கள் வீட்டுக்குள்ளிருந்துதான் வருகின்றது. விறகு, நிலக்கரி, பெட்ரோலிய எரிபொருள்கள் போன்றவை எரியும் போது காபனோரொக்சைட் உருவாகும் வாய்ப்பு அதிகம். எரியுலை ஃபர்னஸ் எரிவாயுவால் இயங்கும் போது, வீடுகளில் சுடுநீர் கொள்கலன் பாய்லர் எரிவாயுவால் சூடாக்கப்படும் போது, வீட்டின் கணப்பில் அதாவது ஃபயர் பிளேஸில் விறகு, நிலக்கரி போன்றவை எரியும் போது, எரிவாயு அடுப்புகளிலிருந்து, பாபிக்யூ அடுப்பிலிருந்து என்று பல்வேறு வழிகளிலும் எங்கெல்லாம் எரிதல் நிகழ்கின்றதோ அங்கெல்லாம் காபனோரொக்சைட் உருவாகக்கூடும். கராஜ் அல்லது வீடுகளின் மூடிய வாகன தரிப்பிடத்தினுள் இறைச்சி வாட்டும் போதும் வாகனத்தை இயங்கு நிலையில் வைத்திருக்கும் போதும் காபனோரொக்சைட் அதிகம் தேங்கலாம். வீடுகளின் நிலக்கீழ் தளத்திலும் போதிய காற்றோட்டம் இல்லாது போனாலும் காபனோரொக்சைட் தேங்கும் வாய்ப்பு உண்டு. வீடுகளில் வழிபாடு என்று விளக்கையும் கற்பூரத்தையும் எரித்து தள்ளி வீட்டை புகை மண்டலமாக்கும் போதும் காபனோரொக்சைட் தேக்கம் ஏற்படும். இந்த காபனோரொக்சைட் எப்படி உருவாகின்றது? கார்பன் போதுமான ஆக்சிஜனோடு சேர்ந்து எரியும் போது ஒரு கார்பன் அணுவும் இரண்டு ஆக்சிஜன் அணுக்களும் இணைந்து கார்பனீரொக்சைட் உருவாகின்றது. ஆனால் போதுமான ஆக்சிஜன் இல்லாத இடத்து ஒரு கார்பன் அணுவும் ஓர் ஆக்சிஜன் அணுவும் இணைந்து கார்பனோரொக்சைட் அதாவது சிஓ உருவாகின்றது. கார்பனோரொக்சைட்டை எவ்வாறு அடையாளம் காண்பது? அடையாள அணிவகுப்பெல்லாம் நடத்தி இதனை அடையாளம் காண முடியாது. பாதிப்பு ஏற்படத் தொடங்கும் போது மட்டுமே இதுவாக இருக்கலாம் என உணர முடியும். இந்த கார்பனோரொக்சைட் ஆனது மணம், நிறம், சுவை எதுவுமே இல்லாதது. பார்க்கவோ சுவைக்கவோ நுகரவோ முடியாதது. சுவாச தொகுதியில் கலந்துவிட்டால் குருதியிலுள்ள ஈமோகுளோபின்கள் உடற்கலங்களுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்லும் ஆற்றலை முடக்கிவிடும். செறிவு அதிகமாக இருப்பின் மிக விரைவாகவும், குறைவாக இருப்பின் மெதுமெதுவாகவும் தன் வித்தையை காட்டவல்லது. அதேவேளை இதை சுவாசிப்பவருக்கு இனம் புரியாத ஒரு போதையை தருவதால் அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற எண்ணத்தை தராமல் ஓசையின்றி உயிரை பறிக்கும் மாயப்பிசாசு இந்த கார்பனோரொக்சைட்.
காபனோரொக்சைட் தேங்கியுள்ள இடத்தில் இருப்போருக்கு தலைவலி, தலைச்சுற்று, கண் எரிவு, மந்தம், குமட்டல் போன்ற அறிகுறிகள் இருக்கும். காபனோரொக்சைட் அதிகமாக சுவாசிக்கப்பட்டால் வாந்தி, நினைவிழப்பு, மூளை சிதைவு, மரணம் கூட ஏற்படும். இதய சுவாசம் தொடர்பான நோயுள்ளோரும் முதியோரும் சிறுவர்களும் விரைவாக பாதிக்கப்படக்கூடிய பிரிவினர். சுருங்கச் சொன்னால் குளிர்காலத்தில் பலரையும் தாக்கும் ஃப்ளூ காய்ச்சலுக்கான அறிகுறிகள் இருக்கும். உடல் வெப்பநிலை மட்டும் இயல்பாகவே இருக்கும். எப்படி காபனோரொக்சைடு ஆபத்திலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வது? வீட்டின் எரியுலை ஃபர்னஸ், சூடாக்கி பாய்லர், கணப்பு ஃபயர்பிளேஸ் போன்றவை ஆண்டுக்கு ஒரு தடவை தகைசார் பொறியாளர்களால் பரிசோதனை செய்யப்பட வேண்டும். வீட்டை வெப்பமாக்குவதற்கு எக்காரணம் கொண்டும் வாயு அடுப்புகளை பயன்படுத்தவே கூடாது. எரிதல் நிகழும் வேறு எந்த ஒரு கருவியையும் வீட்டினுள் பயன்படுத்தவே கூடாது. வீட்டின் புகைப்போக்கியிலும் தடைகள் இல்லாதிருக்க வேண்டும். வீட்டின் மூடிய வாகன தரிப்பிடத்தினுள் வாகனங்களை இயங்கு நிலையில் வைத்திருக்கக்கூடாது. வாகன தரிப்பிடத்தின் கதவுகள் திறந்திருந்தாலும் தரிப்பிடத்திலிருந்து வீட்டுக்குள் வருவதற்கு கதவு இருந்தால் வாகனங்களை இயங்கு நிலையில் வைத்திருப்பது ஆபத்தானது. காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகள். ஒன்டாரியோவில் குடியிருப்புகளில் காபனோரொக்சைட் அலார்ம்ஸ், காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகளை பொருத்த வேண்டும் என்பது சட்டம். ஒரு மில்லியன் துணிக்கைகளுக்கு எழுபது என்ற எல்லையை தாண்டும் போது இக்கருவிகள் எச்சரிக்கை ஒலி எழுப்பும். வீட்டின் ஒவ்வொரு மாடி அல்லது தளத்திலும் படுக்கை அறைகளுக்கு அருகே ஒவ்வொன்று இருப்பது மிக நல்லது என வலியுறுத்தப்படுகின்றது. காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகளை பொருத்துவதோடு உங்கள் வேலை முடிந்து விடுவதில்லை. ஆண்டுக்கொரு தடவையேனும் அவை ஒழுங்காக இயங்குகின்றனவா என்று பரிசோதனை செய்வதிலும் கவனமாக இருக்க வேண்டும். நுகர்வோர் கையேட்டில் பரிசோதனை செய்வது பற்றிய விளக்கம் இருக்கும். எல்லாம் எமக்கு தெரியும் என்று கையேட்டை குப்பையில் போடாமல் உயிர்காப்பு தகவல்கள் அடங்கிய இவ்வாறான கையேடுகளை கவனமாக ஒரு தடவையேனும் வாசிப்பது உங்கள் உயிருக்கான உத்தரவாதத்தை நீடிக்கும். உங்கள் உறவினர், நண்பர்கள், அயலவர்களுள் முதியவர்கள் தனித்து வாழ்ந்தால் அவர்களுக்கான காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகளை பொருத்துவதிலும் பரிசோதிப்பதிலும் நீங்களும் உதவலாம். வாடகை குடியிருப்புகளில் காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகளை பொருத்துவது வீட்டு உரிமையாளரின் பொறுப்பு, பொருத்த வைப்பது குடியிருப்போரின் பொறுப்பு. Canadian Standards Association C S A சான்றிதழ் பெற்ற கனடிய தர பாதுகாப்பு நியமங்களுக்கு அமைவான காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகள் விற்பனைக்குள்ளன. கண்ட கண்ட பொருள்களையும் கண்ட கண்ட இணையதளங்கள் ஊடாகவும் வாங்குவது போலல்ல இவற்றை வாங்குவது.
இணையதளங்களில் வாங்கும் போது அதிக கவனம் தேவை. பலருடைய வீடுகளிலும் இருக்கும் பழைய காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகளின் மின்கலங்கள் வலுவிழக்கும் போது எச்சரிக்கை ஒலி இரண்டு மூன்று நாள்களுக்கு விட்டு விட்டு எழும். வீட்டில் யாருமே இல்லாத போது கருவிகள் எச்சரிக்கை ஒலி எழுப்பி அடங்கிவிட்டால் மின்கலம் வலுவிழந்தது யாருக்குமே தெரிய வராது. அதனால் மின்கலம் ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை மாற்றப்பட வேண்டும் என்கின்றனர் துறைசார் நிபுணர்கள். இவ்வகை கருவிகள் இப்போது வழக்கொழிந்து வருகின்றன. இப்போதெல்லாம் ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை மின்கலம் மாற்ற தேவையில்லாத கருவிகள் வந்துவிட்டன. ஒரு தடவை பொருத்தினால் அந்த மின்கலம் பத்து ஆண்டுகள் வரையில் வலுவிழக்காது. ஏழு தொடக்கம் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கருவியையே கழற்றிவிட்டு புதிதாக ஒன்றை மாற்றுவது சிறந்தது என பரிந்துரைக்கப்படுகின்றது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என்று சொல்கிறது நன்னூல். மின்சார இணைப்புடனான காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகளும் பயன்பாட்டுக்கு வந்துவிட்டன. ஆனால் அவற்றுள்ளும் நீண்ட நேர மின்வெட்டு போன்ற நிலைமைகளை கருத்தில் கொண்டு கருவி இயங்கும் போதே மின்னேற்றப்படக்கூடிய மின்கலங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. சில கருவிகளில் உள்ள திரையில் வீட்டினுள் காபனோரொக்சைட் செறிவு எந்த அளவில் இருக்கின்றது என்று பார்க்கக்கூடிய வசதியும் உண்டு. காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவி, புகை எச்சரிக்கை கருவி, ஸ்மோக் டிடெக்டர் இரண்டும் இணைந்த ஒரே கருவியும் சந்தையில் கிடைக்கின்றது. வாகன தரிப்பிடத்தினுள்ளே காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவியை பொருத்தலாம் தானே என்ற ஒரு கேள்வி எழும். பொதுவாக வாகன தரிப்பிடத்தினுள்ளே இவற்றை பொருத்துவது பரிந்துரைக்கப்படுவதில்லை. குளிர்காலத்திலேதான் வாகன தரிப்பிடத்தினுள்ளே அது தேவை. நான்கு பாகை செல்சியஸுக்கு குறைந்த வெப்பநிலையில் இந்த கருவி இயங்காது. கனடா குளிரை நம்ப முடியாது. எனவே வாகன தரிப்பிடத்தினுள்ளே காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவியை பொருத்திவிட்டு அதை நம்பிக்கொண்டிருக்க முடியாது. இரண்டாயிரத்து பதினான்கிலிருந்து ஒன்டாரியோ மாகாணத்தில் நவம்பர் முதலாம் நாள் தொடக்கம் ஏழாம் நாள் வரையில் காபனோரொக்சைட் விழிப்புணர்வு கிழமை, கார்பன் மோனாக்சைடு அவேர்னஸ் வீக் என கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. மாகாண உள்ளூராட்சி மன்றங்களின் காபனோரொக்சைட் ஆபத்துகள், வருமுன் காப்பு நடவடிக்கைகள் பற்றிய அறிவுறுத்தல்கள் ஊடகங்களிலும் இணையதளங்களிலும் பரப்பப்பட்டு வருகின்றன. தீயணைப்பு படையினரும் இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்று பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை விடுக்கின்றனர். ஆனால் இவற்றை கணிசமானோர் கவனத்தில் எடுப்பதில்லை என்றே கருத தோன்றுகிறது. ஒன்டாரியோவில் கார்பனோரொக்சைட்டினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மரணங்களுள் அறுபத்தைந்து விழுக்காடு வீடுகளிலேயே நிகழ்கின்றன என மாகாண இணையதளம் ஒன்று சொல்லும் தகவல் வெறுமனே பார்த்துவிட்டு கடந்து செல்லக்கூடியதல்ல.
இரண்டாயிரத்து பதினைந்தில் கனடாவின் பல்வேறு பகுதிகளிலும் இரண்டாயிரம் வீட்டு உரிமையாளர்களிடம் இணைய வழியாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பொன்றில் எண்பத்து நான்கு விழுக்காட்டினர் தங்கள் வீடுகளில் ஒரு காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவியேனும் இருப்பதாக கூறியிருந்தனர். இதே கணிப்பு மாகாண மட்டத்தில் ஒன்டாரியோவில் தொன்னூற்று நான்கு விழுக்காட்டு வீடுகளில் காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவி பொருத்தப்பட்டிருந்ததாக சொன்னது. இந்த அதிகரிப்புக்கு ஒன்டாரியோவில் இரண்டாயிரத்து பதினான்கில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சட்டம் ஒரு முக்கியமான காரணம். ஆனால் கனடாவின் கிழக்கு கரையோர அத்லாந்திக் மாகாணங்களில் அறுபத்தொன்பது விழுக்காட்டு வீடுகளில் மட்டுமே காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவி பொருத்தப்பட்டிருந்தது. பெருங்கொடுமை என்னவென்றால், காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகளை பொருத்தி இருந்தாலும் அறுபத்தொரு விழுக்காட்டினருக்கு எப்போது கருவிகளை அல்லது மின்கலங்களை மாற்ற வேண்டும் என்ற தெளிவு இல்லை. எழுபத்தெட்டு விழுக்காட்டினருக்கு கருவியிலிருந்து வரும் ஒலி மின்கல வலுவிழப்பு அறிவுறுத்தலா அல்லது காபனோரொக்சைட் எச்சரிக்கையா என்ற குழப்பம் இருந்தது. நிறைய பேர் தம்மிடம் உள்ள எதை பற்றியும் தெளிவாக அறிந்திருப்பதில்லை என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. பத்தாண்டுகள் கடந்திருக்கின்றன. நிலைமை முன்னேற்றம் அடைந்திருக்கும் என்று நம்புவோம். வீட்டில் காபனோரொக்சைட் இருப்பதற்கான அறிகுறிகள் இருந்தாலோ, காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவி எச்சரிக்கை ஒலி எழுப்பினாலோ என்ன செய்யலாம்? தொலைபேசியில் யாரேனும் வாட்ஸ்அப் வல்லுநர்களை அழைத்து ஆலோசனை பெறுவதை விடுத்து உடனடியாக வெளியே போய்விட வேண்டும். காபனோரொக்சைட் எச்சரிக்கை ஒலி கேட்டால் வீட்டில் விளக்கெரியும் போதோ, கற்பூரம் எரியும் போதோ, அப்பளம் மிளகாய் மீன் பொரிக்கும் போதோ எச்சரிக்கை கருவிக்கு விசிறி விடுவது போல விசிறிவிட முனையாமல் உடனடியாக வீட்டிலிருந்து வெளியேற வேண்டும். சொற்ப நேரத்திலேயே மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் இந்த காபனோரொக்சைட். வீட்டிலிருந்து குறைந்தது பதினைந்து இருபது அடி அல்லது ஐந்து ஆறு மீட்டர் தூரத்துக்கு அப்பால் போக வேண்டும். வீட்டினுள் இருந்த எல்லோருமே வெளியே வந்துவிட்டார்களா என்று பார்க்க வேண்டும். செல்ல பிராணிகளையும் மறக்கக்கூடாது. காபனோரொக்சைட் எளிதில் தீப்பற்றக்கூடியது. கண்மூடி திறப்பதற்குள் தீ விபத்தை அல்லது வெடி விபத்தை ஏற்படுத்த மின் ஆளிகள் சுவிட்சஸ் செயற்படும் போது ஆளியினுள் ஏற்படும் மிகச் சிறு பொறி ஸ்பார்க் மட்டும் போதும். எனவே மின் ஆளிகள் எதையும் தொடவும் கூடாது. வெளியே செல்லும் போது கதவுகளை திறந்தே விட வேண்டும். மறக்காமல் கைத்தொலைபேசியையும் வெளியே கொண்டு சென்றிருந்தால் கைத்தொலைபேசியிலிருந்தோ அல்லது அயலவரின் தொலைபேசியிலிருந்தோ ஒன்பது ஒன்று ஒன்று அவசர தொலைபேசி எண்ணை அழைக்கவும். கைத்தொலைபேசியை வீட்டினுள் மறந்துவிட்டிருந்தால் அதை எடுத்து வருகின்றேன் என்று மீண்டும் வீட்டினுள் நுழையவே கூடாது. எல்லோரும் வீடுகளில் காபனோரொக்சைட் எச்சரிக்கை கருவிகளை பொருத்தி பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். உங்களுடைய உங்கள் உறவுகளுடைய உயிர்களின் பாதுகாப்பை அதிகரிக்க ஒரு கருவிக்கு முப்பது தொடக்கம் நூறு டாலர் ஒன்றும் பெரிய தொகை இல்லை.
குறிப்பு: காபனோரொக்சைட் ஆபத்து குறித்து Thaiveedu இதழில் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் வெளியாகியுள்ளன. இந்த இதழிலும் வேலா சுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய மௌன கொலையாளி என்ற கட்டுரையும் காபனோரொக்சைட் ஆபத்து பற்றியதே. நன்றி.